தன்னோட கருப்பு மருமக அனாமிகானா கொஞ்சம் கூட பிடிக்காத மாமியார் சாரதா அன்னைக்கு கூட வழக்கம் போல தோட்டத்துல இருந்த வாழை மரத்தடியில உட்கார வச்சு மீந்த சாப்பாடு எல்லாத்தையும் அவளுக்கு போட்டாங்க. Anamika சந்தோஷமா அவங்கள பார்த்தா. அந்த சந்தோஷம் சாரதாவுக்கு இன்னும் கொஞ்சம் அதிக எரிச்சல தான் கொடுத்தது. உடனே பல்ல கடிச்சுக்கிட்டு, எதுக்குடி இவ்ளோ சந்தோஷம்? உன்னை நான் மகாராணி மாதிரியும் பாத்துக்கல, வேலைக்காரி மாதிரியும் பாத்துக்கல இல்லையா? எனக்கு தெரியும் அத்த, ஆனாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு Anamika சொன்னதும் சாரதாவோட கோபம் உச்சத்துக்கு போச்சு. அவள அடிக்கிறதுக்காக கைய ஓங்குனாங்க. ஆனா அடிக்க முடியாம கீழே இறக்கிட்டாங்க. அப்போ, ஏண்டி Anamika, உன்னை ரோட்ல போற அனாதை மாதிரியும் பிச்சைக்காரி மாதிரியும் இப்படி தோட்டத்துல உட்கார வச்சு சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கேன். தண்ணி கிளாஸ கூட தனியா குடுக்கறேன். இத பாக்கும் போதும் நான் சொல்ற வார்த்தைகளை கேக்கும் போதும் எதுவும் தோணலையா? எனக்கு நல்லா புரியுது அத்த அப்படின்னு சொன்ன உடனேயே சாரதா இதுக்கு மேல எதுவும் பேச வேண்டான்னு மனசுக்குள்ள, லாபம் இல்ல, கொஞ்சம் டோஸ ஏத்துவோம், அவளே இந்த வீட்டை விட்டு துண்ட காணா துணிய காணான்னு ஓடணும் அப்படின்னு நினைச்சு சாரதா வீட்டுக்குள்ள போனாங்க. அவங்க போய் கொஞ்ச நேரம் கூட தாமதிக்காம பிரசாத் அன்னைக்கு செஞ்ச முட்டை கறிய கொண்டு வந்து கொடுத்தாரு. ஐயோ மாமா, எதுக்கு இத கொண்டு வந்தீங்க? அத்தை பார்த்தாங்கன்னா?
ஒன்னும் ஆகாது மருமகளே, நான் அவளுக்கு பதில் சொல்லிக்கிறேன். உன் அத்தைக்கு வெள்ளையா இருக்காளே அந்த பெரிய மருமக அமிர்தா எவ்ளோ முக்கியமோ, எனக்கு என் தங்க பொண்ணு அனாமிகான்னா அவ்ளோ முக்கியம். நீ பயப்படாம சாப்பிடுமா.
என் வீட்ல எனக்கு எதுக்கு மாமா பயம்?
அப்படின்னா உன் அத்தை நடந்துக்கிறத பார்த்து நீ கவலைப்படுறியாம்மா?
மாமா, கையில சாப்பாடு வச்சிருக்கேன், பொய் சொல்லாம உண்மைய சொல்றேன். எனக்கு எந்த கவலையும் இல்ல, பயம் சுத்தமா இல்ல. இந்த வீட்ல, இதே வீட்ல மூத்த மருமகளா இருக்க அமிர்தாக்கு கூட கிடைக்காத ஒரு அதிர்ஷ்டம் எனக்கு கிடைச்சிருக்கு, தெரியுமா உங்களுக்கு? அப்படின்னு Anamika சந்தோஷமா சொல்லும்போது பிரசாத்துக்கு எதுவும் புரியல. குழப்பத்தோட பாத்துக்கிட்டு இருந்தாரு.
அதிர்ஷ்டமா? அதுவும் உங்க அத்தை உனக்கு தராளா? அவளோட ஃபேவரட் மருமக அமிர்தாக்கு கொடுக்காம உனக்கு கொடுக்கறாளாமா? என்னம்மா அது?
மருமகளுக்கு வயிறார சாப்பாடு சாப்பிடுன்னு சொல்றது மாமா, தாகத்துக்கு தண்ணி கூட குடுக்கறாங்க அப்படின்னு சொன்ன உடனேயே பிரசாத்துக்கு தன்னோட மருமகளோட பவித்திரமான மனசு புரிய வந்தது. அதே ஆனந்தத்தோட பிரசாத் அவள பார்த்து கும்பிட்டாரு. அத பார்த்த Anamika, ஐயோ மாமா, என்ன பண்றீங்க நீங்க?
கஷ்டத்தை கூட இஷ்டமாவும் துரதிருஷ்டத்தை அதிர்ஷ்டமாவும் நினைக்கிறியேம்மா. உன்ன மாதிரி பொண்ணு மருமகளா கிடைச்சது என் அதிர்ஷ்டம். என் வீட்டை இப்படி உடைக்காம மொத்தமா காப்பாத்திக்கிட்டு இருக்கியேம்மா.
இல்ல மாமா, முதல்ல இங்க இருந்து கிளம்புங்க, அத்தை வரப்போறாங்க, சீக்கிரம் போங்க அப்படின்னு Anamika சொன்னதும் பிரசாத் அந்த இடத்த விட்டு போயிட்டாரு. Anamika முட்டை குழம்போட சாப்பாடு சாப்பிட்டா. பெட்ல படுத்துக்கிட்டு புக்கு படிச்சுக்கிட்டு இருந்த வெள்ள அமிர்தா கிட்ட பழக்கூடைய எடுத்துக்கிட்டு வந்தாங்க சாரதா. அமிர்தா, இந்த பழங்கள்ல எந்த பழத்தை சாப்பிட போற? அத அரிஞ்சு கொண்டு வரேம்மா உனக்கு. எனக்கு எதுவுமே வேண்டாம் அத்த. இப்பதானே டிஃபன் சாப்பிட்டு ஒன் ஹவர் ஆகுது. எனக்கு பசியாலாம் இல்ல. பசிக்கும்போது நானே உங்கள்ட்ட சொல்றேன். ஐயையோ, அதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேனேம்மா. நீ ஏதாவது ஒன்னு சாப்பிட்டாகணும், இல்ல ஜூஸாவது குடிக்கணும். சொல்லு, உனக்கு இப்ப என்ன வேணும்? ஜூஸாவது போட்டு கொண்டு வரேனேம்மா. இப்ப எனக்கு எதுவுமே வேண்டாம் அத்த. ஆஹா, அதெல்லாம் ஒத்துக்க முடியாதுமா. நீ இப்ப ஏதாவது சாப்பிட்டாகணும், இல்ல ஜூஸாவது குடி. இப்படி சாரதா டார்ச்சர் பண்ணதுனால அமிர்தா ஆரஞ்சு பழத்தை காமிச்சா. ஜூஸ் குடிக்கிற அத்த? இருமா, தா இப்பவே போய் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி சாரதா கிச்சனுக்கு படையெடுத்தாங்க. ஆரஞ்சு ஜூஸ் பண்ண கிளாஸை எடுத்துக்கிட்டு ஹாலுக்கு வந்தாங்க. நடுவுல பிரசாத் வந்தாரு.
பெரிய மருமகளுக்கா சாரதா?
ஆமாங்க, டிஃபன் சாப்பிட்டு ஒரு மணி நேரம் ஆச்சு, வெறும் வயத்தோட இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி சாரதா அமிர்தாவோட ரூமுக்கு போனாங்க. அங்கேயே இருந்த பிரசாத்துக்கு சாரதா கிட்ட ஒரு குட்டி கலாட்டா பண்ணலான்னு தோணுச்சு. உடனே சிரிச்சுக்கிட்டு அந்த ரூம்குள்ள வந்தாரு. அமிர்தா ஜூஸ குடிச்சுக்கிட்டு இருந்தா. பிரசாத் டென்ஷனா,
ஐயோ சாரதா, என்ன இப்படி பண்ணிட்ட
அப்படின்னு சொன்னதும் சாரதாவும் அமிர்தாவும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து முழிச்சுக்கிட்டு இருந்தாங்க. என்ன ஆச்சுங்க? என்ன ஆச்சு மாமா?
சாரதா, இந்த ஜூஸ டைனிங் டேபிள்ல இருந்த பழத்துலயா செஞ்ச?
ஆமாங்க.
என்ன வேலை செஞ்சமா நீ? நான் பாக்கும்போது அந்த ஃப்ரூட்ஸ் மேல பல்லி இருந்துச்சு
அப்படின்னு சொன்னாரு. அவ்ளோதான், அமிர்தா வாந்தி எடுக்க வெளியில ஓடி வந்தா. சாரதாக்கு ஒண்ணுமே புரியல. அத பார்த்துட்டு பிரசாத் சிரிச்சுக்கிட்டே அங்கிருந்து போயிட்டாரு. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறமா கிச்சன்ல நின்னுக்கிட்டு இருந்த Anamika கிட்ட சாரதா வந்தாங்க. ஏண்டிமா Anamika? சொல்லுங்க அத்த. வீட்டு வேலை, சமையல் வேலை எல்லாம் முடிஞ்சுதா? எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு அத்த. அப்படின்னா என் கூட வா. எங்க அத்த? ஓஹோ, சொல்லலனா என்னோட வரமாட்டியா நீயே? என்ன வார்த்தை சொல்லிட்டீங்க. வரேன் அத்த. நீ செத்து போன்னு சொல்லுங்க, உடனே செத்து போயிடுறேன். போதும் போதும் பேசுனது, வா அப்படின்னு சொல்லி Anamika வை கூப்பிட்டுக்கிட்டு சாரதா வெளிய போறத அமிர்தா பார்த்தா. என்னது இது, அத்தைக்கு தான் Anamika ன்னா பிடிக்காதே, அவளை கூப்பிட்டுக்கிட்டு எங்க போறாங்க அப்படின்னு நினைச்சு அவளும் வீட்டை விட்டு வெளியில வந்தா. கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பக்கத்துல சாரதாவும் Anamika வும் நின்னுக்கிட்டு இருந்தாங்க. அத்தை, என்னை ஏன் இங்க கூட்டிட்டு வந்தீங்க? இது யாரோட வீடு? இதெல்லாம் உனக்கு எதுக்கு, சொல்றத மட்டும் செய்யு.
சரிங்க அத்தங்கிற வார்த்தைய தவிர வேற எந்த வார்த்தையும் உன் வாயில இருந்து வரக்கூடாது. வந்துதோ கொன்னு போட்டுருவேன் அப்படின்னு சொல்லி சாரதா அந்த வீட்டு வேலை செஞ்சுட்டு இருந்த தாமோதரன் கிட்ட வந்தாங்க. அவர்கிட்ட அனாமிகாவை காமிச்சு ஏதோ பேசிக்கிட்டு இருந்தாங்க. அமிர்தா அந்த இடத்துக்கு வந்திருந்தா. பக்கத்து வீட்ல மறைஞ்சு நின்னுக்கிட்டு மாமியார் சாரதா செய்யற வேலைகள் எல்லாத்தையும் கவனிச்சிட்டு இருந்தா. அத்தை என்ன அனாமிகாவ இந்த இடத்துக்கு சம்பந்தம் இல்லாம கூட்டிட்டு வந்திருக்காங்க, அவ கையால இங்க என்ன வேலை செய்ய வைக்கிறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது தாமோதரன் கிட்ட நின்னுட்டு இருந்த சாரதா அனாமிகாவை கூப்பிட்டாங்க. Anamika இங்க வா அப்படின்னு கூப்பிட்டதும் Anamika அவங்க கிட்ட வந்தா. இங்க பாரு மருமகளே, எல்லாத்தையும் நான் விவரமா பேசிட்டேன், பணத்தை கூட வாங்கிட்டேன். இப்ப நீ அதோ அங்க தெரியற செங்கல்ல எல்லாம் சுமந்துக்கிட்டு மேல கொண்டு போகணும் அப்படின்னு சொன்னதும் Anamika அங்க இருந்த செங்கற்களை பார்த்தா. அங்க நின்னுக்கிட்டு இருந்த சந்திரசேகர் ஐம்பது கிலோ இருக்கும் அந்த சாக்கு ஃபுல்லா செங்கல்ல அடுக்கி வச்சாரு. அத பார்த்த உடனேயே அனாமிகாவுக்கு பயம் வந்துருச்சு. அத்த, அத பார்த்தா ரொம்ப கனமா இருக்கும் போல தோணுதே. பார்க்க தான் என்ன மாதிரி அப்படி இருக்கும், ஆனா என்ன மாதிரியே வெயிட் எல்லாம் இல்ல, வெறும் ஐம்பது கிலோ அவ்வளவுதான் அப்படின்னு சொன்னதும் மொத தடவையா அனாமிகாவுக்கு கண்ணீர் வந்தது. அழ ஆரம்பிச்சிட்டா.
ஏம்மா, சாக்க நீயே தூக்கிக்கிறியா இல்ல உதவி செய்யணுமா உனக்கு?
கொஞ்சம் உதவி செய்யுங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அந்த இடத்துக்கு ரமேஷ், பிரசாத், அமிர்தா, வினோத் எல்லாரும் வந்தாங்க. அவங்கள பார்த்ததும் சாரதா அவங்க கிட்ட போனாங்க. தாமோதரன் பிரசாத பார்த்து அடையாளம் தெரிஞ்சுக்கிட்டாரு.
இங்க என்ன பண்ற சாரதா? அம்மா, அனாமிகாவை இங்க ஏம்மா கொண்டு வந்த?
என்ன இன்னைக்கு எல்லாருக்கும் வாய் நீளுது?
நாக்கு மட்டும் இல்ல, இன்னும் கொஞ்ச நேரத்துல கையும் நீளும் சாரதா. காமிக்க சொல்றியா?
அப்படின்னு பிரசாத் சொல்லிட்டு இருக்கும்போது தாமோதரன் அந்த இடத்துக்கு வந்தாரு.
பிரசாத் சார், நீங்களா? எப்படி இருக்கீங்க? ஆ தாமோதர், எப்படி இருக்க? ஓ வெல், நல்லா இருக்கேன் சார். அன்னைக்கு என்ன நம்பி நீங்க ஷூரிட்டி கொடுத்தீங்க. இன்னைக்கு நான் ஒரு பெரிய பில்டரா வந்து நிக்கிறேன் சார். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இவங்க தாமோதரா, இவ என்னோட பொண்டாட்டி சாரதா, இவ என் சின்ன மருமக Anamika, இவ என் பெரிய மருமக அமிர்தா. என்ன சார் சொல்றீங்க? இந்த மேடம் Anamika மேடத்தை கொல்ல நினைக்கிறாங்களே
அப்படின்னு தாமோதர் சொன்ன உடனேயே அங்கிருந்த எல்லாருமே ஷாக் ஆனாங்க. எல்லாரும் சேர்ந்து சாரதாவை திட்டி தீத்தாங்க. இந்த மகாராணியோட அஜாக்கிரதையினால தானே கேஸ் சிலிண்டர் வெடிச்சு எனக்கு காயெல்லாம் ஏற்பட்டு ஹாஸ்பிட்டல்ல இருந்தேன். என்ன கொல்ல நினைச்ச இவ்ள கொல்ல நினைக்கிறதுல என்ன தப்பு? இது தப்புன்னு என்ன எப்படி எல்லாரும் சேர்ந்து திட்டலாம்?
அத்த, அனாமிகாவை நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அத்த. அன்னைக்கு அஜாக்கிரதையா இருந்தது நானு, Anamika இல்ல. உங்களுக்கு டீ போடணுங்கிறதுக்காக கேஸ ஆன் பண்ணினேன். அது ஆன் ஆகும்போது ஃபோன் வந்துருச்சு. நான் அதை மறந்துட்டு ஃபோன் பேசிட்டு அப்படியே போயிட்டேன். ஆமாமா, அன்னைக்கு நடந்த கேஸ் ஆக்சிடென்ட் அமிர்தாவோட அஜாக்கிரதைனால தான்.
அன்னிக்கு கேஸ் ஆக்சிடென்ட்டுக்கும் அனாமிகாக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல.
இப்படி எல்லாரும் சொன்னதுக்கு அப்புறம் சாரதா எதுவுமே பேசாம அமைதியா நின்னாங்க. கவலையோட கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தாங்க. அங்கிருந்து நடந்து போய்க்கிட்டே இருந்தாங்க சாரதா. மத்தவங்களுக்கு ஒரே குழப்பமா இருந்தது. ஆனா அனாமிகாக்கும் பிரசாத்துக்கும் மட்டும் சாரதா ஏன் இப்படி நடந்து போறாங்கங்கிறது புரிஞ்சுது. Anamika வேகமா சாரதா கிட்ட போனா. அத்த, எனக்கு உங்க மேல எந்த கோவமும் இல்ல அத்த. உங்க மேல எனக்கு என்னைக்கும் கோவங்கிறது வராது அத்த. நீங்க இவ்ளோ நாள் என்ன தப்பா நினைச்சிட்டு இருந்தீங்க. இப்போ நீங்க நான் எந்த தப்பும் செய்யலங்கறத தெரிஞ்சுக்கிட்டீங்க. எனக்கு அது போதும் அத்த. வாங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து வீட்டுக்கு போலாம் அப்படின்னு Anamika சொல்லி சாரதாவ அங்கிருந்து வீட்டுக்கு நடந்து கூட்டிட்டு போனா. அப்ப வரைக்கும் Anamika மேல இருந்த கோபமும் வெறுப்பும் அன்னைக்கு தீந்து போனது மாதிரி Anamika மேல சாரதாக்கு அன்பும் அதிகமாச்சு. அனாமிகாவையும் அமிர்தாவையும் சமமா நடத்தி மருமகள்கள் கிட்ட பொறுப்பு ஒப்படைச்சிட்டு சந்தோஷமா ரெஸ்ட் எடுத்தாங்க சாரதா. அக்கம் பக்கத்து வீட்ல சாரதா அனாமிகாங்கிற மாமியார் மருமக இருந்தாங்க. மருமக அனாமிகானா மாமியார் சாரதாக்கு சுத்தமா பிடிக்காது. தன்னோட வீட்டுக்கே வந்து தன்னோட புள்ளைய அவளுக்கு சொந்தமாக்கிட்டான்னு கோவம். எப்ப பார்த்தாலும் மருமகளை ஏதாவது சொல்லி அவள திட்டணும், அவமானப்படுத்தணும்னே நினைப்பாங்க. அன்னைக்கு ராத்திரி மணி பதினொன்னு தாண்டினதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் எடுத்துக்கிட்டு சாரதா மதில் மேல இருந்து ஜம்ப் பண்ணி அனாமிகாவோட தோட்டத்துல இருந்த ரெண்டு தென்னை மரத்துக்கிட்ட வந்தாங்க. அந்த மரத்துல நல்லா காய்ச்சி இருந்த காய்களை பார்த்து, மருமகளே, நானும் எவ்வளவோ சொல்லிட்டேன், எனக்கு சமமா அதே இடத்துல எனக்கு போட்டியா வண்டி போட்டிருக்க. அப்படி பண்ணாதன்னு சொல்றத கேட்காம வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்க. இப்ப நான் கொடுக்க போற அடியில நீ என்னைக்கும் இந்த வியாபாரமே பண்ணக்கூடாது. மாமியார் அடிய நீ பார்த்ததில்லல்ல, எப்படி அழ விட போற பாரு அப்படின்னு ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ பக்கத்துல வச்சுட்டு மரத்து மேல ஏணிய போட்டாங்க. மரத்து மேல ஏறி மரத்துல இருந்த கத்தியால அங்க இருந்த காய்களை எல்லாம் வெட்டி போட்டுட்டு இருந்தாங்க. இப்படி ரெண்டு மரத்துல இருந்த இளநீரெல்லாம் கீழே விழுந்தது. லேட் பண்ணாம சாரதா அவங்க கொண்டு வந்திருந்த ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ்ல இருந்து ஒரு ஊசியை எடுத்து இளநீர் வீணாகிற மருந்த கலந்து அங்க இருந்த காய் எல்லாத்துலயும் ஏத்திக்கிட்டே இருந்தாங்க. வேலைய முடிச்சிட்டு மறுபடியும் அவங்க பெட்ரூமுக்கு வந்து தூங்கிட்டாங்க. இப்போ மறுநாள் காலையில தன்னோட மாமியார் செஞ்சிருந்த விஷ வேலைய பத்தி தெரியாத Anamika, ரெண்டு மரத்துல இருக்க காய்களும் விழுற அளவுக்கு அப்படியா காத்தடிச்சுது? எனக்கு முழிப்பே வரலையே, என்னவோ இப்பெல்லாம் வர வர ரொம்ப தான் தூங்கிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைச்சு கீழே கிடந்த இளநீர் எல்லாத்தையும் எடுத்து வீட்டு முன்னாடி இருந்த தள்ளு வண்டியில போட்டா. அதுக்குள்ள ரமேஷ் பொண்ணு பவ்யாவை ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போறதுக்காக வெளியே வந்தான். அம்மா, எனக்கு ஒரு இளநீ வெட்டி கொடு, நான் அதை குடிச்சிட்டு ஸ்கூலுக்கு போறேன் அப்படின்னு சொன்னான். ரெண்டு வீட்டுக்கும் மத்தியில இருந்த செவத்துக்கிட்ட நின்னுக்கிட்டு சாரதா அனாமிகாவும் பேத்தியும் என்ன பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னு கேட்டாங்க.
Anamika, சீக்கிரமா ஒன்னு வெட்டி குடு. இல்லன்னா இவ ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு அடம்பிடிக்க ஆரம்பிச்சிருவா.
அப்படின்னு ரமேஷ் பேசுறத சாரதா கேட்டாங்க. சந்தோஷப்பட்டு, குடு மருமகளே குடு, குடுக்கறதுக்காக நீ இளநிய வெட்டும் போது உனக்கே உள்ள என்ன இருக்குன்னு தெரியும் அப்படின்னு நினைச்சாங்க சாரதா. அப்பதான் பிரசாத் வீட்ல இருந்து வெளிய வந்தாரு. செவுத்துக்கிட்ட இருந்த சாரதாவை பார்த்து பக்கத்து வீட்ல இருந்த பையன் ரமேஷ், மருமக Anamika, பேத்தி பவ்யா இவங்க எல்லாருக்கும் கேக்குற மாதிரி,
ஆடு பகை குட்டி உறவு. அவங்க வேண்டாம் குழந்தை வேணுமா? இது என்ன சாரதா? இங்க பாரு, செவுத்து மேல பல்லி மாதிரி ஒட்டிக்கிட்டு எட்டி பாக்குறதுக்கு பையன்கிட்ட சொல்லலாமே, குழந்தைய அவன் கூட்டிட்டு வந்து காட்டப் போறான்.
அப்படின்னு சொன்னாரு. அப்போ Anamika, ரமேஷ், பவ்யா செவத்துல இருந்து வாசலுக்கு போயிட்டு இருந்த சாரதாவை பார்த்தாங்க. ஹாய் பாட்டி, என்ன உங்களுக்கு அவ்ளோ பிடிக்கும்னா என்ன நீங்க கூட்டிட்டு போலாம்ல? உனக்கு என்ன பிடிக்கும்னா நீ தானே என்கிட்ட வரணும். நான் சாரதாவோட பேத்தி, நான் யார்கிட்டயும் அவ்வளோ சீக்கிரம் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஸ்கூட்டி கிட்ட போனா பவ்யா. சாரதாவும் பிரசாதும் சிரிச்சாங்க. ரமேஷ் ஸ்கூட்டர்ல பவ்யாவை ஏத்திக்கிட்டு போனான். இப்போ மாமியாரும் மருமகளும் ஃபுட்பாத் மேல இளநீ கடைய போட்டு இளநீரை வித்துக்கிட்டு இருந்தாங்க. சாரதா கிட்ட யாருமே போகாம எல்லாரும் Anamika கிட்டயே வந்தாங்க. Anamika வோட இளநீருக்காக அவங்க வண்டி கிட்ட வந்துட்டு இருக்கிறவங்கள பார்த்து Anamika ரொம்ப சந்தோஷப்பட்டா. ஆஹா, இன்னைக்கு நல்லா இருக்கு நேரம், எல்லாரும் என்கிட்ட தான் வராங்க அப்படின்னு நினைச்சு Anamika வந்தவங்களுக்காக இளநிய வெட்டி கொடுத்தா. ஆனா பாவம் இளநீலாம் கெட்டு போயிருந்தது, கெட்ட வாடை வேற வந்தது. அப்போ வந்த யாருமே Anamika கிட்ட இளநீரை குடிக்காம அத வாங்குனதும் கீழே தூக்கி போட்டுட்டு அந்த இடத்த விட்டு சாரதா கடைக்கு வந்தாங்க. ஒரு லேடி வந்திருந்தாங்க. ஏண்டிம்மா கெட்டுப்போன இளநிய விக்கிற? பேராசைக்கு ஒரு அளவு இல்ல? பணம் சம்பாதிக்க உனக்கு அவ்ளோ ஆசையா? சோத்த தான் திங்கிறியா என்ன? இவ்ளோ பணத்தை எடுத்துட்டு போய் எந்த இடத்துல கொண்டு போய் சேர்க்க போற அப்படின்னு வாய்க்கு வந்ததை சொன்னாங்க. அதை கேட்ட சாரதா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. வாங்கம்மா வாங்க, ஃப்ரெஷ்ஷான தேங்காய் இளநீ கூட இருக்குமா வாங்க அப்படின்னு சாரதா சத்தமா கத்துனாங்க. எல்லாரும் சாரதா கிட்ட வந்து இளநீரை குடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. Anamika அவகிட்ட இருந்த இளநீ எல்லாத்தையுமே ஒன்னொன்னா உடைச்சு பார்த்தா. எல்லாமே கெட்டு போயிருந்துச்சு. அதுல இருந்து கெட்ட வாடை வந்துட்டு இருந்துச்சு. அப்போ Anamika எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு பக்கத்துல இருந்த குப்பை தொட்டிக்கு போனா. எல்லாத்தையும் அதுல தூக்கி போட்டா. அத பார்த்து சாரதா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஏண்டி இனிமே எப்படி நீ வாழ போறேன்னு பாக்கறேன். அத்த, என்னால இத தாங்க முடியலன்னு என் கால்ல வந்து விழணும் அப்படின்னு மனசுக்குள்ளார நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க.
கண்கள்ல கண்ணீரோட காலியான வண்டியோட வீட்டுக்கு போய்கிட்டு இருந்த அனாமிகாவ மாமனார் பார்த்தாரு.
மருமகளே, என்ன ஆச்சுமா? இளநீ எல்லாம் காலியா போயிருக்கே, சந்தோஷப்படாம அழறியே.
மாமா, ஒரு காய் கூட விக்கவே இல்ல மாமா. என்ன ஆச்சுன்னே தெரியல, எல்லாமே கெட்டு போயிடுச்சு. தண்ணியில இருந்து வேற கெட்ட நாத்தம் அடிக்குது மாமா. எல்லாம் ஒரே மாதிரி நாறுது. அதனால தான் எல்லாத்தையும் குப்பை தொட்டில போட்டுட்டேன் அப்படின்னு சொன்ன உடனேயே பிரசாத் மனசுல ஏதோ ஒரு சந்தேகம் வந்துச்சு.
அம்மா மருமகளே, எனக்கு என்னவோ எங்கேயோ தப்பு நடந்த மாதிரி தெரியுது. எதுக்கும் நல்லது, நம்ம ஊர்ல இருக்கிற மகரிஷி கிட்ட போ, நடந்ததையெல்லாம் சொல்லுமா.
அவரால மட்டும் என்ன பண்ண முடியும் மாமா?
அப்படி சொல்லாதம்மா, இதை கேட்கவே ஆச்சரியமா இருக்கே. அது எப்படி ஒரே நேரத்துல எல்லாம் பாழாகும்? பத்தாததுக்கு நாத்தடிக்குதுன்னு சொல்ற. உன் மாமியார் விக்கிற இளநீ எல்லாமே நல்லா இருக்கு இல்லையா?
ஆமா மாமா, அத்தை கிட்ட இருக்க எல்லா இளநியும் நல்லா இருக்கு. எல்லாரையும் என்கிட்ட வாங்கன்னு கூப்பிட்டுட்டே இருக்காங்க.
இப்ப சொல்லுமா மருமகளே, நீ போய் அந்த மகரிஷிய பாக்குறியா என்ன?
கண்டிப்பா போறேன் மாமா. இது இயற்கை செஞ்ச விதியா இல்ல பக்கத்து வீட்ல மாமியார் செஞ்ச சதியான்னு தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு Anamika சொன்னதும் பிரசாத் சந்தோஷமா அந்த இடத்த விட்டு போயிட்டாரு. இப்போ தியானம் பண்ணிக்கிட்டு இருக்க மகரிஷி கிட்ட வந்தா Anamika கையெடுத்து கும்பிட்டா. அப்ப அந்த மகரிஷி கண்ணை திறந்து முன்னாடி நின்னுட்டு இருந்த அனாமிகாவை பார்த்தாரு. Anamika கவலையோட நடந்த விஷயத்தையெல்லாம் சொன்னா. அப்ப அந்த மகரிஷி திவ்ய திருஷ்டியில பார்த்தாரு. இது எல்லாம் மாமியாரோட வேலைன்னு தெரிஞ்சிருச்சு. உடனே கண்ணை மூடி மந்திரம் போட்டாரு. உடனே அவர் கையில ஒரு மாய தண்ணி உருவாச்சு.
இதோ பாரம்மா, தவறு எதுவாயினும் செய்தது யாராயினும் உனக்கு நல்லதுதான் நடக்கும். இந்தா, இது மாய தண்ணீர். இதை கொண்டு போய் உன்னுடைய இளநீர்களில் தெளித்துவிடு. உனக்கு மாய இளநீர்கள் கிடைக்கும்.
அந்த இளநிய நம்ம விக்கலாம்ல சுவாமி?
விற்கலாம் அம்மா. அதனை யாராவது ஏதாவது செய்ய நினைத்தால் அது அவர்களுக்கே தீங்காக போய் முடியும்.
அப்படின்னு அந்த மகரிஷி சொல்லி மாய தண்ணி இருந்த அந்த கலசத்தை Anamika கிட்ட கொடுத்தாரு.
இன்னொரு விஷயம் அம்மா, நல்ல மனது உடையவர்களுக்கு இளநீர் தங்கமாகவும், கெட்ட எண்ணம் உள்ளவர்களுக்கு சாதாரண இளநீராகவும் இருக்கும். நீ கிளம்பலாம் அம்மா.
அப்படின்னு சொன்னதும் Anamika பக்தியோட கையெடுத்து கும்பிட்டா. மாய தண்ணி இருந்த அந்த கலசத்தை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தா. தென்னை மரத்துல அந்த மாய தண்ணிய Anamika மகரிஷி சொன்ன மாதிரி தெளிச்சா. மறுநாள் காலையிலேயே மருமகளோட தென்னை மரத்துல ஏகப்பட்ட தேங்காய்கள் காய்ச்சி இருந்தது. சாரதாக்கு பொறாம தாங்கல. Anamika அது எல்லாத்தையும் பறிச்சு போட்டுக்கிட்டு வண்டியில எடுத்துட்டு போனா. மாமியாரும் மருமகளும் இளநிய விக்க ஆரம்பிச்சாங்க.
நல்ல மனசுள்ள கமலா அப்பதான் வெளியில வீதிக்கு வந்தா. அனாமிகாவ பார்த்து இளநீ குடிக்கலாம் அப்படின்னு அவகிட்ட போனா. அந்த தண்ணி பாக்கறதுக்கு தங்க நிறத்துல இருந்துச்சு கமலாக்கு. கமலா ரொம்ப சந்தோஷப்பட்டா. ஏய், எல்லாரும் கேளுங்க, சாரதாவோட மருமக Anamika விக்கிற இளநீல தங்கம் இருக்கு. அவங்க அவங்க அதிர்ஷ்டத்தை தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சத்தமா சொன்னா. அதனால Anamika கடைக்கு வந்து இளநீ குடிக்கிறதுக்கு நிறைய பேர் வந்தாங்க. நல்ல மனசு உள்ளவங்களுக்கு அந்த இளநீல இருந்த தண்ணி தங்க நிறமாகவும், கெட்ட எண்ணம் உள்ளவங்களுக்கு சாதாரண இளநியாவும் தான் இருந்துச்சு. இப்படி அந்த ஏழை பொண்ணு அனாமிகாக்கு இளநீ வியாபாரம் ரொம்ப அமோகமா போய்கிட்டு இருந்தது. ஆனா இத மாமியார் சாரதாவால பொறுத்துக்கவே முடியல. இன்னைக்கு ராத்திரி உன் இளநீ வியாபாரத்துக்கு வைக்கிறேன் வேட்டு அப்படின்னு அன்னைக்கு ராத்திரி இதுக்கு முன்னாடி மாதிரியே ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் எடுத்துக்கிட்டு மருமகளோட தென்னை மரத்துக்கு வந்தாங்க. இளநீ எல்லாம் பறிச்சு போட்டு எல்லா காயிலையும் ஊசி போட்டாங்க. நேத்து கிடைச்ச பணத்தை வச்சு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கல்ல, இன்னைக்கும் நாளைக்கும் எப்படி இருக்குன்னு பாரு அப்படின்னு அங்க இருந்து சந்தோஷமா போனாங்க. நிம்மதியா படுத்து தூங்குனாங்க. மறுநாள் காலையில விடிஞ்சுது. மாமியாரும் மருமகளும் இளநீ வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க. சாரதாவோட இளநீ எல்லாமே ஒவ்வொன்னா கருப்பா மாறிக்கிட்டே இருந்துச்சு. ஆனா மருமக Anamika விக்கிற இளநீர் எல்லாமே பச்சை பசேல்னு இருந்தது. நல்ல மனசுள்ளவங்களுக்கு தங்க நிறத்துல தண்ணிய கொடுத்துச்சு இளநீ. இங்க சாரதா அழுதுகிட்டே மருமக Anamika கடைக்கு வந்தாங்க. மருமகளே, என்ன மன்னிச்சிருடிமா. மருமகளா வந்து என் புள்ளைய வளைச்சு போட்டுக்கிட்டேன்னு நினைச்சேன். உன் மேல இருக்க கோவத்துல உன் இளநீ எல்லாத்தையும் வீணாக்கணும்னு ஊசி போட்டேன், அது ரிவர்ஸ் ஆயிடுச்சு. என்ன மன்னிச்சிருவியா அப்படின்னு கெஞ்சி கேட்டாங்க. அப்போ அந்த இடத்துக்கு பிரசாத் வந்தாரு.
ஏம்மா மருமகளே, உங்க அத்த அழுதா ரொம்ப அசிங்கமா இருக்கா. போனா போட்டும் மன்னிச்சு விட்டுருமா. இனிமே நம்ம எல்லாரும் ஒன்னா இருப்போம். இதுதான் என் முடிவு. என் முடிவை யாராலயும் மாத்த முடியாது.
அப்படின்னு பிரசாத் புதிய தைரியத்தோட சொன்னாரு. அது மூலமா எல்லாரும் ஒத்துமையா இருந்தாங்க. வழக்கம் போல மாமியாரும் மருமகளும் இளநீ வியாபாரம் செஞ்சுக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்து வந்தாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி, ஏழை மருமகளின் தங்க இளநீர். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். பாய் பாய்.